வீண்வம்பு செய்ய மாட்டா, வீரப்பாக பேச மாட்டா. ஆமா, வீண்வம்பு செய்ய மாட்டா, வீரப்பாக பேச மாட்டா. இடிச்சு இருக்க வச்சு, இடிச்சு இருப்ப வச்சு நிம்மதியா கெடுக்க மாட்டா. இடிச்சு இருக்க வச்சு நிம்மதியா கெடுக்க மாட்டா. நான் வந்து நான் வந்த சாமி தாண்டி நல்லவரு, அவர் நாளும் தெரிஞ்ச என் மன்னவரு. நான் வந்த ஹரிஹரி கோவிந்தோ, என் நான் வந்த சாமி தாண்டி நல்லவரு, அவர் நாளும் தெரிஞ்ச என் மன்னவரு. போறா போதும் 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 ஐயா. ஹலோ ஹலோ,
அடியே அடியே,
சும்மா இருப்பா. நானே எரிச்சல் இருக்கேன். புது சிலையை கட்டி இங்க வர உருகிக்கிட்டே வருது. மொழிக்காலுக்கு மேல ஏறிக்கிட்டே இருக்கு. சுகன்யா விட்ட கட்டுனே இது அப்படித்தான் இருக்கு. அடியே அடியே, எதுக்காக வர சொன்னீங்க?
எதுக்காக வர சொன்ன? கும்மி அடிக்க வர சொன்னடி. என்ன பண்ணிட்டு இருக்க?
எங்க கும்மி அடிக்க போறோம்?
எங்க இங்கதான் கும்மி அடிக்கணும்.
நம்ம மாரியம்மன் கோவில்ல திருவிழா நடக்குது.
ஆமா.
அதனால மதுரையில இருந்து மூக்காயக்க வந்தா நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி அடிப்பா.
ஆமா.
இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்கீங்க, அடிக்காம விடுவே? ஆமா. அக்கா எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்து?
எத்தனை குடம்?
ஏழு எட்டு குடம்.
ஏழு எட்டு குடமா?
ஒத்த குடத்துக்கு வழி இல்லாம குடிக்க வச்சிருந்த தண்ணியை கீழே தூக்கி எடுத்து வரேன். அத்தா நல்லா இருக்கியா? வெள்ள மண்டை என்ன கிருன்னு பாக்குறியா? என்ன தண்டட்டி இல்லையோ? மரும மருமக வந்திருக்காரு இல்லையா? மருமக எங்க? கஞ்சி ஊத்துதா வீட்டுல? ஊத்துதா ஊத்தலையா? என்ன வெக்கப்படுறீங்க? ஊத்துனோம்னாலும் பிரச்சனை, ஊத்தலைன்னு சொன்னாலும் பிரச்சனை. குழவி நீ தானா? சரி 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 இருக்கட்டும். அக்கா என்ன குழந்தை? ஏன்னா நான் போற நான் போற இடம் பூரா ஒரு கலகத்தை மூட்டி விட்டு தான் வருவேன்.
ஆமா.
தண்ணி குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி. இப்பதான் பெரிய சூப்பர் சிங்கர்ல கோரஸ் பாடனவ.
மச்சான் கோமாளி.
ஆமா, யூடியூப்ல போடு புழு புழு like. ஏதங்கச்சி ஏதன்னைக்கு போனா ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான். ஐயா போட்டுமா? புஷ்பா தண்ணி கோடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, தண்ணி கோடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ தங்கச்சியா ஏ தங்கச்சி ஏதன்னைக்கு போனா ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏ மச்சான் கோமாளி அடி ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி அடி ஏ மச்சான் ஏமாளி. வளர்ந்தத ஏத்துப்பா.
மச்சான் வெள்ளி குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, வெள்ளி குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ மூக்கையவ மதுரை மூக்கையவ தன்னைக்கு போனா ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏ மச்சான் கோமாளி அடி ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி அடி ஏ மச்சான் ஏமாளி.
அம்மா.
பிளாஸ்டிக் குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, பிளாஸ்டிக் குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ மூக்கையவ ஏ மூக்கையவ தெருவுல போனா ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் சுவேத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி அடி ஏ மச்சான் ஏமாளி.
அப்படி பாடு, அப்படி பாடு. ஏய் என்னடி ஆச்சு?
அப்பாடியா அடியா.
அந்த புடவை இப்பதான் கொஞ்சம் லூசா இருக்கு.
இப்பதான் லூஸ் ஆயிருக்கா?
ஆமா.
அது என்ன நேரத்துல எடுத்தாலும் தெரியல, மட மடன்னு அப்பள பூ சுட்ட மாதிரி இருக்கு. ஏன் சிலைய கட்ட மாத்த விட்டு இன்னைக்கு. ஏண்டி நான் எங்கன போய் முறுக்கு எடுத்தா உனக்கு என்ன?
என்னடி? எனக்கு என்னவா?
எங்கன போய் எக்ஸசைஸ் பண்ணா உனக்கு என்ன?
எனக்கு என்னவா? எல்லாரும் உட்கார்ந்து இருக்காங்க, நடுவுல போய் என்னடி பண்ணிட்டு இருக்க நீனு?
பூரா யாருடி?
யாருடி?
பூரா யாரு சொல்லு?
யாரு?
கேக்குற ஐயாயிரத்தி ஐநூறு ஓவ சம்பளம் யாருன்னு சொல்லு. சொல்லு சொல்லு.
யாருடி? நீயே சொல்லுவே.
இவங்கள பூரா யாரு? யாரு?
யாரு?
அப்படி சொல்லு. இந்த பாரு மாமே மச்சினே.
ஆமா, அது எனக்கு.
உனக்கா?
ஆமா.
பின்னாடி வந்துடாம வண்டியில. அவன் ஆடுறா பேடுக்காரன் ஆடுறா விளக்க மாத்திர ரெண்டு அடி. என்னடா மியூசிக் போடுற? இது என்ன கச்சேரியா வேற என்னமாடா? ஆமா. ஏய் இவங்க பூரா யாரு? யாரு? என் மாமே மச்சினே.
ஆமா.
நான் எங்கன போயிருந்தா உனக்கு என்ன? யாரு விட்டு இடமடி?
யாரு வீட்டு இடமுடி?
ஆறு வீட்டு பட்டா சொல்லு.
உன் வீட்டு பட்டாவா?
இப்பதான் ஒருத்தி வம்பு அற வாங்கி தெக்க விழுந்து ஓட போறான்னு நினைக்கிறேன். அம்மா வாங்கம்மா, உள்ள இருக்க பொட்டி பொடிசெல்லாம் வாங்கத்தான் நல்லா இருப்பியா? அடி நாலூறு நல்ல தண்ணி, எங்க ஊர்ல நடுக்கடத்து உப்பு தண்ணி தண்ணி, இந்த ஒரு வைப்பு தண்ணி. சப்பாடியா வாங்கத்தா, அங்கிட்டு நகண்டு வாங்க, பெட்டியிலேயே சாஞ்சு நிப்பைய.
என்னடி
என்னடி இன்னைக்கு பூரா என்னடி என்னடின்னு கேட்டுக்கிட்டே நிக்க வேண்டியதே. விடிய விடிய விடிய. அடி இந்த வாங்கு, அடி இந்த வாங்கு.
ஏய் இந்தா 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 இந்தா.
நான் பொம்பளை எல்லாம் வகுத்தரிச்சல தானே கச்சேரி பார்க்குறியா? இல்லை உங்க மைண்ட் வச்சு பூரா எனக்கு தெரியுது. ஏன்னு கேளுவே, ஒரு ஆம்பளையே இடுப்பு இப்படி ஆட்டுறானே, அப்ப நீ என்னை இவ்வளவு நேரம் பொம்பளைன்னு நினைச்சாடி?
சரி ஆமாண்டி.
ஒரிஜினல் ஆம்பளை போட்டா பொட்டி நெளிஞ்சு போயிடும்.
சீ சீ என்னடி இது?
இல்லை அப்ப இவ்வளவு நேரம் பொம்பளைன்னு நினைச்சிருக்க.
ஆமாண்டி.
என்னைக்கா இருந்தாலும் என் ஆண் சிங்கத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். என் ஆண் சிங்கம் பூரா கை தட்டியா பாப்பா?
ஏய்
ஒண்ணும் பண்ண முடியாது.
அக்கா நீங்க எல்லாம் கை தட்டுங்க அக்கா. என்னய்யா
கரண்ட் போச்சு, வீட்டுல கரண்ட் போச்சு. அதெல்லாம் அதெல்லாம் இப்ப பாரு, ஆண் சிங்கத்தை பாக்குறியா?
என் பெண்
Come on boys, எங்க பொம்பளை தர சொல்லு. அவ்வளவுதான்.
அக்கா இவ்வளவு கை தட்டுறாங்கல்ல, நம்மளுக்கு ஒரு இது வீரம் இல்லையா, பெண் சிங்கம் இல்லையா, நம்மளாம் சிங்க பெண் இல்லையா? நீங்களும் கை தட்டுங்கக்கா, வேகமா தட்டுங்கக்கா.
டேய் சும்மா ராவ, நான் சவுண்ட குறைங்க பாப்பேட. பொம்பளை எல்லாம் கை தட்டினாங்க நினைச்சியா? சாணி தெளிக்கிறாங்க காலைல போய் கோலம் போட. இப்படிலாம் போட்டா சுறுசுறுப்பா இருக்காது.
சரி, எப்படி போடணும்?
சுறுசுறுப்பா எப்படி தெரியுமா போடணும்? அடி பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
ஆமா ஆமா,
அடி நாலுங்கிழமை பார்க்கணும், நாக்கு சபக்க போடணும்.
போடு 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 போடு.
அடி ஏண்டி புள்ளு உனக்கு சம்மதமா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுனா மேடை தாங்கிருமா? அடி ஏண்டி புள்ளு உனக்கு சம்மதமா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுனா மேடை தாங்கிடுமா? அடி பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும். பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும். நாலு கிழமை பார்க்கணும், நாக்கு சபக்க போடணும். ஏண்டி புள்ளு, அடி ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா? அம்மா சேர்ந்திருந்தா உருவத்துக்குமா? அடி ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா? அம்மா சேர்ந்திருந்தா உருவத்துக்குமா? போடு மச்சான். இப்படி எல்லாம் போட்டா அவளுக்கு வந்து சகதி மிதிக்கிற மாதிரி ஆடிட்டு போயிருவாளுங்க.
ஏய் நீ என்னடி
என்ன இதை விட இன்னொரு டான்ஸ் சுறுசுறுப்பா போற மாதிரி எப்படி தெரியுமா போடணும்?
சுறுசுறுப்பா?
கொண்ட நல்ல குலுங்கு தடி குட்டி, கொண்ட பூவி பாடி தடி. இருங்க ஐயா, மச்சான் இருங்க மச்சான்.
என்னடி
என்னடி ஆடுறீங்க?
என்னடி அண்ணா?
அது இன்னைக்கு அத்தானி தாமரைச்செல்வன் ஒரு நாள் ஒரு உண்மையை சொல்றேன். சொல்றேன் இவளுக்கு ரெண்டு பேரும் என்ன பாட்டு பாடினாலும் ஒரு டான்ஸ் ஆடுறாங்க பாத்தீங்களா? என்ன டான்ஸ் தெரியுமா? இந்தா.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கீழ இருந்து பசங்க யாராச்சும் கையே காமிச்சிட்டா, என் புருஷன் வந்திருக்கேன் நம்பர் தரேன் நாளைக்கு வாங்க, என் புருஷன் வந்திருக்கேன் நம்பர் தரேன் நாளைக்கு வாங்க.
இதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிக்கிற.
இதை விட இன்னொரு டான்ஸ் ஆடுவாளுங்க. இந்த மேடையில நெருஞ்சி முழு குத்திருச்சுன்னா அதை குனிஞ்சு எடுக்க முடியாது. ஏன்னா அவளுக்கு டிக்கி பெருத்து போச்சுல, இங்க குனிஞ்சா சேலை டருன்னு கிழிஞ்சு போயிடும். அதை தொடக்கிற மாடல் ஆடுவாளுங்க. எப்படி தெரியுமா? இதை விட ஒரு முக்கியமான டான்ஸ் ஆடுவாங்க. ஒரு பொம்பளைக்கு மேக்கப் ரூம்ல சண்டை வரதே தின்னிட்டு பூவுக்காக தான் வரும். அதை வந்து மேடையில் ரெண்டு பேரும் ஆடி காமிப்பாளுங்க. நீ புத்திரி, நீ பொத்து. இதெல்லாம் ஒரு டான்ஸ் என் கிரகத்துக்கு பார்க்கணும் மாடி. எதுல விட்டேன்? அதுல தானா ஒடுகிற ஓட்டத்தில் அடிக்கிறா, ஒடுகிற ஓட்டத்தில குட்டி ஓலப்பட்டி பக்கத்தில ஒடுகிற ஓட்டத்தில. ஹலோ,
யாருடி அது?
என்ன
யாரு? மாமாவா?
நீங்க என்னைய பொம்பளை நினைச்சு தானே எடுத்து கொடுத்தீங்க. ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் லவ் பண்ணுமா?
உலகமே அழிஞ்சு போயிரும்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் லவ் பண்ணி என்ன தெரியுமா பண்ணலாம்? ராதை
ஏய், அவர் யாருன்னு தெரியாம படுத்துட்டு இருக்க.
அவர் யாரு? ஆம்பளை ஆளுதான், நீ இருப்பா. வேற
பெரிய ஆளு புத்தர்னு கேட்டு பாரு தெரியும்.
தம்பி சும்மா இரு, ஓனர்னு கூட விட மாட்டேன். போட்டேன்னா ஒரு நரம்பு எடுவிட்டு போயிடும். நீ சம்பளம் கொடுக்கலைன்னாலும் பரவாயில்ல, தெருவில் தெரிஞ்சு பிச்சை எடுத்து கூட வீட்டுக்கு போயிருவேன். என்ன அதனால இம்மிடிட்டா நீ போய் அங்கிட்ட எட்டாம் நம்பர் ரூம்ல படுறா, ஏசி ஓடுது. ஆமா, எதுல விட்டு? அதுல தானா. கொண்ட நல்ல குலுங்குதடி குட்டி, கொண்ட பூவு வாடிதடி, கொண்ட நல்ல குலுங்குதடி, கொண்ட பூவு வாடிதடி. கோவப்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களை கொண்டு போவேன் மதுரைக்கு தான். கோவப்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களை கொண்டு போவேன் மதுரைக்கு தான். போடு. சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு. நான் இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல முக்காவாசி டிக்கெட் நூறு நாவல் டிக்கெட் தானே எனக்கு தெரியும். ஏன்னு கேளுவே, இது பூரா சைஸா காலை நீட்டி உட்கார்ந்து இருக்கிறதே சொல்லி போடலாம் நூறு நாவல்.
ஏய், அந்த வேலை எவ்வளவு கஷ்டமான வேலை தெரியுமாடி?
இப்பதான் ஒருத்திக்கு கிறங்க ஆரம்பிக்குது. புரியலோ இல்லையோ அப்படி சீவி சிங்க அடிச்சு பூ வச்சுக்கிட்டு சேலையை கட்டிக்கிட்டு அது உள்ள ஒரு டிஃபன் பாக்ஸில் சோறு சாந்து தட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு மம்பட்டி எடுத்துட்டு தோலில் போட்டு கிளம்பிடுவாங்க. நம்ம வாமாட மாற்ற போகிற மாதிரி அங்கே அப்படியே நடந்து போயிட்டு அங்கே போய் புல்லுக்கும் வலிக்காம மம்பட்டிக்கு வலிக்காம பரட்டு பரட்டுன்னு ரெண்டு இழுப்பு அதோட முடிஞ்சிடும்.
போய் வலிக்காம
அப்படியே போய் சீமக்கருவத்தூர்ல தாயக்கட்டை விளையாடுறது, அவங்க கல்லாங்க உருட்டுறது, அப்படித்தான் இப்படி பார்த்துட்டு இதுல வேற ஏ வேமா வாங்கடி ஆபீசர் வந்துடுவார் போட்டா எடுக்கணும்.
அதுல பாதி பேர் முன்ன வந்து நிக்கிறது. அங்க வேலைக்கு போகும்போதெல்லாம் முன்ன போறது இல்ல. ஏ இந்தாடி அட்டையை நீ கொண்டு ஓடி, நான் பின்னாடி வரேன் பிள்ளை அனுப்பிவிட்டு.
ஆமாண்டி.
ஆ ஆமாண்டியா, ஆமண்டி காமண்டி அரமண்டி முழுமண்டி எல்லா மண்டி இன்னைக்கு வந்திருக்கு. மச்சான் போட்டுமா வண்டி பைபாஸ்ல பூவுக்கேத்த அரசு. சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, கொத்தமல்லி பத்தலன்னு முக்காய் குத்துறால டப்பாங்குத்து, கொத்தமல்லி பத்தலன்னு சுகனியா குத்துறால டப்பாங்குத்து சூனிய காரி. ஏறுனது புதுக்கோட்டை நானு, இறங்கினது அத்தானி. ஏறுனது மதுரையில நானு, இறங்கினது அத்தானியா. ஆட போற மேடையில அவுத்து போட்டு தூங்க போறேன் ரூம்புக்குள்ள.
அடியே இருக்க முடியலையா அவருக்கு?